ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கிரேசி மோகன் அவர்களை பற்றி மது அவர்கள் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேட்டியெல்லாம் வந்து கொடுத்துட்ருக்காரு. ஸோ அவர் வந்து ஏற்கனவே உங்களுக்கு கிரேசி மோகனுடைய ஃபேமிலி, அவர் வந்து கமல் சார் உள்ள ஒரு பயங்கரமான ஒரு கனெக்ஷன் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அவர் வந்து பேசுகையில் கமல் சார் மாதிரி ஒரு டெடிக்கேஷனான ஒரு ஆர்டிஸ்ட் வந்து நான் வந்து லைஃப்லேயே பார்த்தது இல்லைன்னா இருபத்தைந்து ஃப்ராக்சர் அவருக்கு கிட்டத்தட்ட. அது மட்டும் இல்லாமல் ஒரு கலைக்காக இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறேன். நான் நிறைய படத்தில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன், ஆனால் எல்லாருமே இவரை மாதிரி ஒரு டெடிக்கேஷனை நான் பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து அவர் பேசியிருக்காரு. சரியா? அது மட்டும் இல்லாமல் மோகனா மோகனுக்கும் நம்ம கமல் சாருக்கும் வந்து பயங்கரமான ஒரு ஒரு ரிலேஷன் இருக்குது. ஏன்னா அவர் வந்து கமலஹாசன் சொல்லி கூப்பிட்றப்ப நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இனிமேல் உன்னை வந்து மோகனா ஹாசன் தான் நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு கேரியரில் ஒரு பெஸ்ட்டான ஒரு மைல் ஸ்டோன் வந்து பார்த்தீங்கன்னா கிரேசி மோகன் கமல் சார் கொடுத்தாலும் அதை கடைசி வரைக்கும் இப்போ கூட கிரேசி மோகனுடைய ஃபேமிலிக்கு பற்றி இவர் பேசுறது எப்படி இருக்காங்கன்னு சொல்லி விசாரிக்கிறது, வாரத்துக்கு ஒரு தடவை வந்து விசாரிப்பான். ஏன்னா அந்த அளவுக்கு கிரேசி மோகன் அவர்கள் மேலே கமல் சாரோடைய பற்று அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது எதுக்கு நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, பஞ்சதந்திரம் படம் இருக்குல்ல, அந்த படம் டூ வந்து பாட்டை எழுத போகிறாங்கிறப்ப ஒரு நியூஸ் வந்துச்சு. ஸோ அது வந்து இன்னைக்கு கிரேசி மோகன் இருந்திருந்தா எந்த லெவலுக்கு கமல் சார் அடுத்த லெவலுக்கு ஒரு காமெடியை ஜேர்னராக எடுத்துகிட்டு போயிருப்பார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது நானும் மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் அவர் அந்த பேட்டிலே சொல்லியிருப்பார், முந்தி வந்து டி சுனாமி டி சுனாமி அப்படின்னே சொல்லிட்டு இருப்பாங்களாம். அப்புறம் கமல் சார் தான் சுனாமின்றதை புரிய வச்சு அப்புறம் அன்பே சிவம் ஹேராம் மாதிரி ஒரு படம் எவனும் எடுக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி அவர் வந்து மாறுதட்டி சொல்கிறார். ரொம்ப சூப்பராக இருந்தது அவர் பேசின அந்த இன்டர்வியூ பார்க்கணுன்னா பாருங்கள். சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சரண், இயக்குனர் சரண் அவர்கள், என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாருமே வந்து கமல் சார் ஒரு இயக்குனராக பார்த்ததே இல்லை, யாருமே ஒரு எழுத்தாளராக பார்க்கல. பட் நான் அப்படி பார்க்குறேன். ஏன்னா எல்லாரும் ஒரு நடிகராக தான் அவரை பார்க்குறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்க டாப் ஃபைவ் சிறந்த இயக்குனர்கள் அதில் வந்து கமல் சார் இருப்பார் அப்படின்ற மாதிரி மாறுதட்டி சொல்கிறாரு. இப்படியா சரண் அவர்களே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா சரண் அவர்கள் வசூல் ராஜா வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வச்சு எடுத்தார் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அவர் வந்து இந்த லேட்டஸ்டான ஒரு இன்டர்வியூ வந்து பேசியிருந்தார். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து கமல் சாருடைய கல்கி டிசம்பரில் ஆரம்பிச்சிட்டாங்க, தெரியும் இல்லை உங்களுக்கு ஷூட்டிங்கு. ஸோ இப்போ அவர் வந்து யூஎஸ்ல இருக்கார் அப்படின்றதுனால கமல் சாருடைய date according to Deepika Padukone கூட அந்த ரிலேட் பண்ணி ஒரு சீன்ஸ் வந்து நிறைய இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இப்போ வந்து அவங்க பேபிக்காக ஒரு பேட்டர்ன் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஜான் மேலே தான் கால்ஷீட் கொடுத்துருக்காங்களாம். ஸோ மொதல் வந்து இந்த கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் அறிவித்த பிறகு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து பண்ணக்கூடிய படம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கல்கியை முடிச்சுட்டு தான் அடுத்த படத்துக்கு போவார்ன்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஸோ அதுக்காக கெட்டப்ஸ் தான் அவங்க தெரியல, மூணு கெட்டப் கமல் சாருக்கு அந்த படத்தில். ஸோ நானும் வெயிட் பண்ணுறேன், வெரைட்டி ஆஃப் கெட்டப் கமல் சாருக்கு எப்படி இருக்க போகுது, என்ன சுச்சுவேஷனில் அந்த கெட்டப்ஸ்லாம் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸோடு நான் வந்து கண்டிப்பாக இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அடுத்து ஒலிம்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருடைய பாடல் ஒழிச்சு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இளையராஜா அவர்கள் வந்து இசையில் கமல் சாருடைய பாடல் ஒன்று லண்டன் ஒலிம்பிக்ஸில் முதல் தமிழ் பாடலாக ஒலித்திருக்கிறது அப்படின்னா வேற லெவலில். அந்த செய்தி இன்றைக்கி தான் வந்து ஒரு பெரிய ஆர்டிக்கலில் படித்தேன். ஸோ அதை உங்களுக்கு சொல்லணும்னு தான். என்ன படம் அப்படின்னா ராம் லக்ஷ்மண் படம், நான் தான் ஒப்பண்டா அப்படின்ற பாடல் அது வந்து ஒலித்திருக்கிறது. அது வந்து முதல் தமிழ் பாடலாம், எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. அடுத்து சிவாஜி படத்தில் ரஜினி சார் வந்து கமல் சாரை பற்றி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், நான் அப்படியே கமல்ஹாசன் கலர் வரணும் அப்படின்ட்டு. அதை வந்து டிடி இருக்காங்களா, ஆங்கர் டிடி, அது வந்து கமல் சார்கிட்ட பேசியிருக்காங்க. நம்ம சிவாஜி ஒரு வசனம் பேசியிருக்காங்க பார்த்தீங்களான்னு என்னன்னு கேட்டதுக்கு சொல்லியிருக்காங்க, ஏங்க நான்லாம் வந்து இந்த கலர் சுட்டு போனால் அவ்வளோதாங்க கருப்பாயிரும், ஆனால் அவர் கிடையாது, கருப்பு அவர் கலராக இருந்தாலும் உள்ளே வந்து வெள்ளை மனசுக்காரன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்களாம். வேற லெவலில். அடுத்து பிக் பாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய ஹோஸ்டிங் அப்படிங்கிறது மிஸ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த சீசன்லங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். பட் பப்ளிக்காக போய் கேட்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மொதல் ப்ரிஃபரன்ஸ் கமல்ஹாசன் தான், யார் வந்தாலும் கமல்ஹாசன் தான் ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து விஜய் சேதுபதியாக இருந்தாலும் சரி, சிம்புவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. நிறைய வீடியோஸ் அந்த மாதிரி வந்து ரெண்டாவது. அது மட்டும் இல்லாமல் சங்கர் அவர்கள் கேம் சேஞ்சரில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது தெரியும். அது இந்தியன் த்ரீல கொஞ்சம் பிரச்சனை போயிட்டுருக்கு. நான் அந்த படத்துக்கு வந்து நான் பண்ணணும் பண்ண மாட்டேன் லைக்காக கூட, பட் இருந்தாலும் அந்த படம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு கான்ஃபிடண்ட்டாக இருக்காங்க. அதில் ராம்சரண் அவர்கள் Kamal sir and Rajini sir கூடயே மேனேஜ் பண்ண இவர் நான்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது, அவர்லாம் டாஸ்க் மாஸ்டர். ஒரு படத்தை வந்து ஒரு டாஸ்க்காக பண்ணணுன்றதுல ரொம்ப குறியாக இருப்பார். நீங்கள் பார்ப்பீங்க அவருடைய பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லியிருக்காரு. அது பெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா இந்தியன் த்ரீ ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு போயிடும். வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்து சொல்ல மீண்டும் சந்திப்போம்.